ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பட்டாணி urulaikilangu வெள்ளை குருமா பண்ணுவோம். அதுக்கு மொதல் கொஞ்சமாக தேங்காய், காரத்துக்கு பச்சை மிளகா, கால் ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் ஜீரகம். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கிடுவோம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டாரு, ஒரு பட்டை, இது நல்லா பொரியவும் ஒரு பத்து வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கு, அதை போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கிடுவோம். ஓரளவு நல்லா வதங்கவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை கொஞ்சம், இதை நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கவும் ரெண்டு தக்காளி, தேவையான அளவு உப்பு. இது நல்லா தக்காளி நல்லா வதங்கட்டும். சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் நம்ம குக்கரில் எடுத்து வச்ச உருளைக்கிழங்கும் பட்டாணியும் உள்ளே போட்டுடலாம். அஞ்சு விசில் வச்சு இறக்கி வச்சுருந்துச்சு. இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கிடுவோம். கடைசியாக அந்த அரைச்சி வச்ச தேங்காய் அந்த பேஸ்ட்டை ஊற்றிடலாம். ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கூட, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சா போதும். ஏன்னா எல்லாமே எண்ணெயில் நல்லா வதக்குனது தான். உருளைக்கிழங்கும் பட்டாணியும் நல்லா வெந்தது குக்கரில் வச்சு இறக்குனது தான். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இந்த தேங்காய்க்காண்டி கொதிச்சா போதும். இப்போ நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். சிம்லேயே வச்சுக்கிடுவோம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு, சூப்பராக ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.